Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் 5038D model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் வந்து வரும். கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி 38 ஹெச்பிங்க. மாடல் 2014 மாடல் வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. 3500 சில்லரை மணி நேரம் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து கொடுத்துறாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,95,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி நேரடி விவசாயிகளுக்கு மட்டும்தான் வந்து விற்பனை செய்கிறதா வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. நேரடி விவசாயிகள் மட்டும் கான்டாக்ட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் மற்றும் ஹைட்ராலிக் ஆயில், இந்த ஆயில் எல்லாமே வந்து மாற்றிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியரில் 5038D 38 ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.